அனைவருக்கும் வணக்கம். Welcome to ஆன்மீக பாதை. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஷீரடி சாய்பாபாவை பற்றின ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருவர் ஷீரடிக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தார். அவர் ஒரு சமயம் பாபா கிட்ட போயிட்டு, பாபா எனக்கு உடனடியாக ஒரு அஞ்சாயிரம் பணம் வேணும், எனக்கு எப்படியா தந்து உதவுங்கன்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கேட்டார். பாபாவும் அவருக்கு ஒரு வழியை சொன்னார். அது என்னன்னா, நாளைக்கு காலையில் ஷீரடியிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு பானையில் நாணயங்கள் இருக்கும். அந்த நாணயத்தை வச்சு உன் கஷ்டத்தை நீ போக்கிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ரகசியத்தை பாபா அந்த நபருக்கு சொன்னார். அந்த இஸ்லாமியரும் பாபா சொன்ன அறிவுரையை கேட்டு அடுத்த நாள் அதே மாதிரி அந்த ஆலமரத்தை நோக்கி போனார். பாபா சொன்ன மாதிரியே அங்கே நாணயங்களும் அவருக்கு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக அந்த நாணயங்களை எடுத்துட்டு அவர் போயிட்டுருக்கும்போது ஒரு பாறையில் தடுக்கி அவர் காலை அவருடைய காலில் காயம்பட்டுருச்சு. அவர் அந்த பானையை அவருடைய தோள் மேலே தூக்கிக்கிட்டு நடந்தார். ஆனாலும் அவரால் நடக்க முடியலை. உடனே அந்த பானையை அதே இடத்துல வச்சுட்டு பாபா கிட்ட போய் சொல்லலான்னு போனார். இங்கே நடந்த விஷயத்த பாபா கிட்ட அவர் சொன்னார். பாபா அந்த இஸ்லாமிய நண்பர்கிட்ட திரும்ப சொன்னார், நீ மறுபடியும் அந்த இடத்துக்கு போனால் அந்த நாணயம் உனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் நீ போய் பாருன்னு சொல்லிட்டு பாபா அவருக்கு அறிவுரை கூறினார். அவர் மீண்டும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அங்கே அந்த நாணயம் இல்லை, அதை வேறு ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுலேருந்து பாபா என்ன சொல்ல வர்றாருன்னா, கடவுள் நமக்கு ஒரு வழியை காட்டுவார். அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம தான் அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்திட்டு போகணும். எல்லாத்துக்கும் கடவுளையே சொல்லிக்கிட்டு குறை கூறிட்டு இருக்கக்கூடாது. அவர் எடுத்த அந்த சோம்பேறித்தனமான முடிவுனால அவருக்கு அவருடைய கஷ்டமும் நீங்கலை, அந்த பணமும் கிடைக்கல. நாம் எப்போவுமே கடவுள்கிட்ட நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காம நமக்கு என்ன வேணுங்கிறத கடவுளே முடிவு பண்ணட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டயே நம்ம விட்டுறணும். அதை தாங்க பாபாவும் சொல்ல வர்றார். உழைக்காம நமக்கு எதுவுமே கிடைக்காது. நாம் ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுளுக்கு தெரியும் இதுக்கு அவங்க தகுதி உடையவங்களா இல்லையாங்கிறது. அதை தான் பாபாவும் சொல்ல வர்றார்.
அவர் அன்னைக்கு சோம்பேறித்தனம் படாமல் காலில் அடிபடு பட்டதையும் பொருட்படுத்தாமல் அவர் நடந்து போயிருந்தா அவருடைய கஷ்டம் தீர்ந்திருக்கும் இல்லையா? சோம்பேறித்தனம் தான் இங்கே அவருடைய வாழ்க்கையை மாற்றிடுச்சு. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். நமக்கு எப்போவுமே பாபாவோட அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.